என்ன ஃபுல் வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊர் விநாயகர் கோயில் கும்பாபிஷேகங்க. அதை தாங்க இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப்படியே ஃபுல் வீடியோ பாருங்கள். இது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ வந்து எங்கள் ஊர் ஓம் சக்தி கோயில்கிட்ட இருக்கோம். இங்கேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து விநாயகர் கோயில் போகிறது தான் எங்கள் ஊரில் இப்போ பேசியிருக்காங்க. இப்போது ஓம் சக்தி கோயிலில் இங்கே பூஜை பண்ணிவிட்டு இங்கேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அந்த அங்கிள் ஆடுறாருல்ல, அந்த அங்கிள் வந்து இப்போது அந்த மூணு குடத்தையும் ஒன்று வாயில் ரெண்டு கையில் அப்படியே கடிச்சு தூக்க போகிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்களேன், கடிச்சு தூக்கிட்டாருங்க. என்னால் நம்பவே முடியல. அவ்வளோதான், ஓம் சக்தி கோயில்கிட்டேருந்து இப்போ கிளம்பிட்டோம். பாருங்கள், எல்லாரும் பால் குடம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா நம்ம நண்பர் என் கையில் ஒரு தட்டை கொடுத்துட்டாங்க, மாப்பிள்ளை சீக்கிரம் வாயா அப்படின்னு கூப்பிட்டான்.
நல்லா ஆடுறாங்கல்ல. அப்படியே ஒரு ஸ்லோமோ ஒன்று எடுத்தேங்க, அதையும் ஆட் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்லோமோவில் நல்லா இருக்குங்க பார்க்கவே. அவர் பாருங்கள், அவ்வளோ பெரிய மயில் தோகை மாதிரி கட்டிட்டு ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி ஆடுறதெல்லாம். ரொம்ப நேரம் ஆடிட்டு இருந்தாருங்க. எப்படியும் ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆடிருப்பார். பாவங்க நம்ம நண்பர், அவர்கிட்ட இருந்து இன்னும் தட்டை வாங்கலை. சரி வாங்க நம்ம பாட்டுக்கு போவோம். இவங்க யாருன்னு தானே கேட்குறீங்க? இவங்க விநாயகர் கோயிலுக்காக காப்பு கட்டி விநாயகர் கோயிலே இருந்து விநாயகரை பார்த்துக்கிட்டவங்க. இவங்க தனி பாடி கார்ட்ஸ்ன்னு சொல்லலாம். சரி, இதுக்கு மேலே நான் பேசி போர் அடிக்க விரும்பல. நீங்கள் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு கடைசியில் நான் பேசுகிறேன், சரியா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ஃபைனலி ரீச்டு விநாயகர் கோயில். இதாங்க எங்கள் ஊர் விநாயகர் கோயில். பார்க்க புதுசாக ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குல்ல. இப்போது விநாயகர் பாலில் குளிக்க போகிறாரு. எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, பாலாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அதை தான் இப்போது நீங்கள் பார்க்க போகிறீங்க. விநாயகர் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க, நீங்களே பாருங்கள். இது என்னன்னு கேட்டால் அபிஷேகம் பண்ண தான் தம்பி அப்படின்னாரு. சரி எப்போ பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு பால் அபிஷேகம் பண்ண உடனே இது பண்ணுறது, நீ உட்காந்து பாரு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பால் அபிஷேகம் பண்ணி முடித்ததும் நான் பார்த்தேன், இந்த மாதிரி தான் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள் நீங்களே. இப்போ தாங்க அந்த சம்பவமே ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா அந்த கலச சொம்பு, அந்த சொம்புங்கெல்லாம் நிறைய இருந்துச்சுல்ல, அந்த சொம்பில் ஒரு சொம்பை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்ருக்காங்க. விநாயகருக்கு டிஸ்ட்ரிபியூஷனுக்காகவும் சூரத்தங்காவும் போடுறதுக்கு கற்பூரம்லாம் கொளுத்தி வச்சுட்டாங்க. சரி நாங்களும் விநாயகர் ஓப்பன் பண்ணுவாங்க, அலங்காரம் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். உள்ளார இருந்து பூஜாரி இருந்துட்டு, பா இருப்பா ஒன்றும் படையலே போடல அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா அலங்காரம் முடிஞ்சிச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதாங்க எங்கள் ஊர் புது விநாயகர்.
ஃபைனலி கோயிலுக்காக காப்பு கட்டின எல்லாருமே இப்போ காப்பை கழட்டிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இப்போது. இதுதாங்க எங்கள் ஊர் விநாயகர், புது விநாயகர். அலங்காரத்தோட ரொம்ப அழகாக இருக்கார். இதுக்கப்புறம் எப்போ இந்த மாதிரி அழகாக இருப்பாருன்னு தெரியல. ஒரு ப்ரே பண்ணிக்கோங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. சரி வாங்க சாப்பிட போகலாம். எல்லாரும் பரபரப்பாக வேலை செஞ்சுட்ருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் நேரம் போய் சப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் உட்காந்து சாப்பிட்லாம். நம்ம அண்ணன் அடிச்சு நாக் அவுட் பண்ணுகிறாருங்க. சரி நாங்கள் மட்டும் சும்மா இருப்போமா? நாங்களும் களத்தில் இறங்கி வச்சு சம்பவம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களும் கிளம்புறோம். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, see you later, bye bye.